கசிந்திருக்கிறது. அதாவது பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் ஜெய்ஷ் இ முகமது கோட்டையாக இருந்த பகவல்பூரில் இருந்த அவனை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்கு பாகிஸ்தான் உளவுத்துறை மாற்றி இருக்கிறது. அங்கு கில்கிட் பால்டிஸ்தானின் ஸ்காட் என்ற இடத்தில் சொகுசு வாழ்க்கை வாழ்கிறான். அந்த இடத்தில் இரண்டு மசூதிகள் உள்ளன. அவற்றோடு மதராசாக்களும் இணைந்திருக்கின்றன. வளாகத்துக்குள் அரசினர் விடுதி, விருந்தினர் மாளிகைகளும் இருக்கின்றன. உள்ளே ஏரியும் இயற்கை எழில் கொஞ்சும் பூங்காக்களும் இருக்கின்றன. இது மசூத் அசாரின் பழைய கோட்டையான பகவல்பூரில் இருந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. அதே நேரம் புதிய இடம் இந்தியாவால் எளிதில் அணுகக்கூடிய இடம். அதாவது ஜம்மு காஷ்மீரிலிருந்து கிட்டத்தட்ட முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிலிருந்து வெறும் நூற்று இருபது கிலோமீட்டர் தூரம் தான். எளிதில் ஏவுகணை வீசி தகர்க்க முடியும். மசூத் அசார் இந்தியாவுக்கு எதிராக எவ்வளவு கொடிய தாக்குதல்களை எல்லாம் நடத்தினான் என்பதை அறிந்தால் அவனை ஏன் நாம் வேட்டையாட வேண்டும் என்பதன் முக்கியத்துவம் புரியும். காஷ்மீர்.